ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு தட்டை மாதிரி இருக்கக்கூடிய இந்த ரெசிபி தட்டை இல்லை, வடை. பெங்களூருக்கும் மைசூருக்கும் இடையில இருக்கக்கூடிய மதூர் அப்படின்ற ஊரில் செய்யக்கூடிய ஸ்பெஷலான வடை. மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த மதூர் வடை ஒரு அருமையான டீ டைம் ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது, பசங்கள்லாம் கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய மதூர் வடையை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அரிசி மாவு, இடியப்பம் அல்லது கொழுக்கட்டை செய்யக்கூடிய மாவு எடுத்துக்கலாம். அரை கப் வறுக்காத ரவை, அரை கப் கோதுமை மாவு. ஆக்சுவல் ரெசிபியில் மைதா மாவு தான் சேர்க்கணும், பட் நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். இது கூட நறுக்கின கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி சேர்த்துக்கணும். இந்த ரெசிபிக்கு பச்சை மிளகாய் தான் காரம், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலு அல்லது அஞ்சு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை பொடி, வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு ஒன்றும் பாதியமாக உடச்சி சேர்த்துக்கணும். ரெண்டு கை அளவுக்கு நறுக்கின வெங்காயம் நல்லா ஈவனாக பொடியாக நறுக்கியிருக்கணும். நம்ம எடுத்துகிட்டு இருக்க மாவோட அளவுக்கு ஏற்ற மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் இது மூணும் எந்த அளவுக்கு மேக்ஸிமம் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கலருக்காக மட்டும்தான் சேர்க்குறோம், காரம் இருக்காது. கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையால் இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆயிலை ஜஸ்ட்டு சூடு பண்ணி சேர்த்தா போதும், கொதிக்க வச்சு அதிகமான ஹீட்டில் இருக்கக்கூடிய ஆயிலை சேர்க்கக்கூடாது. மாவு ரவை எல்லாமே சேர்ந்து ரெண்டு கப் இருக்குது. ரெண்டு கப் மாவுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நான் ஒரே டைமில் தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தள தளன்னு இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கணும். நம்ம சேர்க்கக்கூடிய வெங்காயத்தோட அளவை பொறுத்தும் அதில் இருக்க ஈரப்பதத்தை பொறுத்தும் நம்ம தண்ணி சேர்க்குற மாதிரி இருக்கும். நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்த பிசைஞ்சு இந்த மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு எனக்கு. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அழகாக பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் பிளேட் போட்டு ஊற வச்சுக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு ஆயில் பேனில் சேர்த்து ஹீட் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் மாவு ஊறின பிறகு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா சாஃப்டாக இருக்கும். சப்போஸ் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துட்டிங்க அப்படின்னாலும் கையில் ஒட்டும் பிசு பிசுன்னு. அந்த சமயத்தில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து தட்டிக்கோங்க. இந்த மாதிரி கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் ஒரு தட்டை மாதிரி தட்டி எடுத்துக்கணும். உங்களுக்கு கையில் தட்ட சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாழை இலை யூஸ் பண்ணி தட்டிக்கலாம்.
ஆயில் இந்த மாதிரி மிதமாக ஹீட் ஆனோன்னா ஆயிலில் சேர்த்தணும். அப்பப்போ ஸ்டவ்வை சிம்மில் ஹையில் இப்படி மாற்றி மாற்றி வச்சு ஹீட்டை பேலன்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணணும். எந்த ரெசிபியாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு சிங்கிளாக போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு பதமாக இருக்கா, வேறு ஏதாவது சேர்க்கணுமா மாவில் அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஆயிலுக்கு தகுந்த மாதிரி நாலு அல்லது அஞ்சு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது மாதிரி ரெண்டு பக்கமுமே நல்லா கலர்ஃபுல்லாக ஆன பிறகு எண்ணெயை கம்ப்ளீட்டாக ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அடுத்து நாலு வடை தட்டி சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் எண்ணெயோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இந்த வடையை ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியாது. இன்றைக்கி நான் தட்டியிருக்க திக்னஸ்க்கு நீங்கள் தட்டினீங்க அப்படின்னா ஒன் டே டே ஃபுல்லாக தான் டுவெல் ஹவர்ஸ் வச்சு சாப்பிட்லாம். ஆனியன் போட்டிருக்கிறதுனால அதுக்கு மேலே வீணாயிடும். சப்போஸ் உங்களுக்கு ஒன் டே ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க வெளியில், இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ணும், அந்த டைமில் இதை விட தின்னாக நல்லா எந்த அளவுக்கு தின்னாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டி நல்லா கிறிஸ்பாக இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு எண்ணெயில் சேர்த்த வடை ஃபஸ்ட்டு ரெடி ஆகிடும். ஸோ அதை எடுத்துடலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா ரெடியாக ரெடியாக எடுத்துக்கலாம். இப்போ நாலு அல்லது அஞ்சு வடை சேர்த்து செய்யும்பொழுது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் ஃப்ரை ஆகிறதுக்கு. எண்ணெயை கம்ப்ளீட்டாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அருமையான evening snacks Maddur vada ready ஆகிட்டு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சூப்பர் சூப்பர் ரெசிபீஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனடியாக உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.